ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்ந்து 15 ஆண்டுகளாக பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறது. இதுவரை நடத்தப்பட்ட 10க்கும் மேற்பட்ட தேர்வுகளில் ஒரு தேர்வு விடாமல் அத்தனை தேர்வுகளையும் இமாலய முறைகேடுகள் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்டவர்கள் இல்லீகலாக பணி நியமனம் பெற்றிருக்கிறார்கள். இதை குறித்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில நாங்க CBI விசாரணை வேண்டி வழக்கு தொடுத்திருந்தோம். அதை விசாரித்த நீதியரசர் அவர்கள் டிஜிபி அவர்களை சந்தித்து வழக்கை பதிவு செய்யுங்க அப்படின்னாங்க. அந்த அடிப்படையில் வந்து டிஜிபி அவர்களை வந்து இன்றைய தினம் சந்தித்து பதிவு செய்திருக்கிறோம். இந்த வழக்குக்கு இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம்ன்றது இந்த ஊழலுடைய தாயகமாக தொடர்ந்து இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதன் மீது CBI விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தவரே மாண்புமிகு தமிழக முதல்வர், தற்போதைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் தான். 2013 TET எழுதின பிறகு மீண்டும் இன்னொரு தேர்வு எதுக்கு, அந்த தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று சொன்னவரும் தளபதியார் அவர்கள் தான். ஆனா அவராட்சியில் தான் இப்ப மறுபடியும் அந்த தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய தேர்வு வைக்கப்பட்டிருக்கிறது. 2017ஆம் ஆண்டு முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியமே ஒத்துக்கிட்டு பாலிடெக்னிக் தேர்வுகள்ல ரத்து பண்ணிட்டாங்க. அந்த தேர்வே ரத்து பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான தேர்வுல முறைகேடு பண்ணவங்களுடைய பட்டியல்கள் அனைத்தையுமே வெளியிடப்பட்டது. அதே மாதிரி இதெல்லாம் அவங்க தேர்வு முறைகேடு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பட்டியல், பாலிடெக்னிக் தேர்வு 2017 TET தேர்வுகள் அப்படின்றக்கூடிய பட்டியல். இந்த பட்டியல்ல என்ன பண்ணிடுறாங்க, கொஞ்ச நாள்ல அந்த வெப்சைட்ல இருந்து தூக்கிடுறாங்க. இப்ப மறுபடியும் நியமன தேர்வுன்னு ஒரு தேர்வை கொண்டு வந்திருக்கிறாங்க. 2017ல ஊழல் பண்ணவங்கன்ற பட்டியலை காணோம். ஆனா இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த நியமன தேர்வுல 3192 பணியிடங்கள்ல எந்த 2017ஆம் ஆண்டு முறைகேடாக தேர்வு எழுதி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒப்புக்கொண்டு CBCID விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறதோ அந்த தேர்விலே இப்ப முறைகேடு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து நாங்க வந்து விசாரணை பண்ணுங்க நாங்க கேட்கவே இல்லை. நான் யாரு, எங்க, எவ எங்கெங்க வேலை பார்க்கறாங்க அப்படின்ட்டு RTIல கடிதம் போட்டு இவங்க இவங்க இந்தந்த பள்ளியில வேலை பார்க்கறாங்க, இவங்க இந்த சர்டிபிகேட்டே கொடுக்கல, இவன் வெறும் 10 மார்க் தான் எடுத்திருக்கான், 120 மார்க் கணக்கு காமிச்சு வாங்கியிருக்கிறான். அதுக்கு ஆதாரபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக ஒரு அனுமானத்துல சொல்ல, ஆவணத்தோடு சொல்றோம். அதனால நான் உங்களை வந்து விசாரணை பண்ணுங்கன்னு சொல்ல, நடவடிக்கை எடுங்க அப்படின்ற அடிப்படையில் தான் நாங்க கேட்கிறோம். இதை வேலை தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் செஞ்சுக்கிட்டே போயிடுச்சுன்னா தயவு செய்து இடைநிலை ஆசிரியர் 10,000, பட்டதாரி ஆசிரியர் 15,000, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் 20,000 டெண்டர் விட்டுவதற்கு வேணா அந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தை வைத்துக் கொள்ளுமே தவிர தேர்வு வைப்பதற்கு லாயக்கற்றவர்கள் அவர்கள் கிடையாது. அனைத்து தேர்வுகளையும் முறைகேடு நடந்திருக்கு. இது CBCID விசாரணை நடந்திருக்கு, அவங்களுமே ஒப்புக்கொண்டார்கள். மீண்டும் அவர்களை திரும்ப திரும்ப தேர்வு நடத்துவது என்பது 2013 தேர்ச்சி பெற்று கிட்டத்தட்ட 40,000 ஆசிரியர்கள் அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து 11 ஆண்டுகளாக வாழ்வாதாரம் இழந்திருக்கிறோம். தளபதியார் அவர்கள் தமிழக முதல்வர் ஏற்கனவே சொன்னது போல நியமன தேர்வை ரத்து செய்துவிட்டு இந்த 2013 ஆசிரியர்களை பாதுகாக்க வேண்டும். குறைந்தபட்சம் தொகுப்பூதியத்திலாவது பணியமர்த்தி எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை. இளங்கோவன், மாநில தலைவர், 2013 நலச்சங்கம்.
பணி நியமனம் பண்ணப்பட்டது.
அண்ணா, தேர்தல் வாக்குறுதி
தேர்தல் வாக்குறுதிலாம் அவர் நிறைவேற்றிட்டாரா?
சொல்லுங்க.
நீங்க வேற சொல்லாத சொன்னதையே செய்யலையா? இல்ல, இதுதான் அந்த பட்டியல், வெளியிட்ட பட்டியல் இதுதான் ஊழல் பட்டியல். தொடர்ந்து மறைக்க வேண்டும் என்று சொல்லி வெளியிட்டிருக்காங்க. 3000 பேர் யாருன்னு நாங்களே எடுத்து கொடுத்துட்டோம். எந்த ஒரு விசாரணையும் பண்ண வேண்டாம், ஆதாரத்தோட இருக்கு நம்மகிட்டயே. 3000 பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, 3000 பேர். ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலே CBI விசாரணை கேட்குறீங்க. இந்த 3000 பேர் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறோம். எங்களுக்கு ஏன் CBI விசாரணை வைக்கக்கூடாது? நாங்க தான் அத்தனை ஆவணத்தை கொடுக்குறோம். இந்த CBI விசாரணையை வைங்க, தாமதப்படுத்தாம வைங்கன்னு சொன்னவரே தமிழக முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தளபதியார் அவர்கள் தான். இப்ப அவர் ஆட்சியில வரும்பொழுது கடந்த ஆட்சியில என்ன சொன்னாரு? நியமன தேர்வு தப்புன்னாரு. இந்த ஆட்சியில நியமன தேர்வு வைங்கன்றாரு. சொல்லாத செய்தவர் கலைஞர். அதே மாதிரி இவரும் தான், தளபதியார் அவர்களும் சொல்லாததான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சொன்னதை எதையுமே செய்யல, சொன்னதுக்கு எதிராக எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நியமன தேர்வு வைக்க மாட்டோம்னாரு, வச்சுட்டாரு. இப்படி ஒவ்வொன்றையும் எதிராக எதிராக செஞ்சு ஆசிரியர்களுடைய தொடர்ந்து இது ஆசிரியருக்கான அரசு இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து முறைகேடுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக இப்ப போடக்கூடிய 3192 பணியிடங்கள்லையும் முறைகேடு நடந்திருக்கிறது. 2017 அந்த பட்டியல் வெளியிட்ட பட்டியலில் இருக்கக்கூடிய முறைகேட்டில் பண்ணவங்கலாம் யார்? யாராவது ஒரு தடவை போன் அடிச்சாவது கேட்டீங்களா? இப்படி பட்டியல் வெளியிட்டிருக்கீங்க, இவ்வளோ பேர் வெளியிட்டிருக்கிறாங்க. இவருக்கு யாருக்காவது போன் அடிச்சு இவங்க ஃபுல்லா நிராகரிக்கப்பட்டவர், இவர்கள்லாம் ஊழல் பண்ணவங்கன்ட்டு பட்டியல் பட்டியலா வெளியிடுறீங்க. போன் அடிச்சாவது வந்தீங்களா, திட்டுனீங்களா, நீங்க பண்ணது தப்புப்பான்னு? இல்ல சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டீங்களா? இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க? இந்த தேர்வு எழுத முடியாது. இப்ப இங்க இருக்க பத்திரிகையாளர் யாராவது எஸ்ஐ எழுத முடியுமா? நான் எழுத முடியுமா? ஒரு 40 வயசு ஆச்சுன்னா எந்த தேர்வும் எழுத முடியாது. அப்ப நீ தேர்வு எழுத முடியாதுன்றது ஒரு தண்டனையா? குண்டர் தடுப்பு சட்டம் போன்ற ஒரு கடுமையான சட்டம் வந்து அதை பண்ணாதான் அந்த ஊழலை முற்றிலுமாக ஒழிக்க முடியும். இது TNPSC, TRB, cooperative இதெல்லாம் லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்கு. இது அத்தனை ஒரு 30 லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கையை தமிழக அரசு முற்றிலுமாக வேறறுத்து வச்சு. அது மட்டும் இல்லாம நீங்க அரிசியை கொண்டு வாங்க, நீங்க பருப்பை கொண்டு வாங்க, நான் சீனியை கொண்டு வாங்க, சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னா நம்மளே சமைச்சு சாப்பிட்டு அது பேர் கூட்டாஞ்சோறு. அதே மாதிரி நீங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவனுக்கு வேலை கொடுக்குறோம்னு விழா நடத்துவது என்பது மோசமானது. தேர்ச்சி பெற்றவர்களை பணி நியமனம் பண்ணணும். அதுதான். ரைட்.